வணக்கம், என் பேர் வந்து எம் கணபதி, உதவி இயக்குனர், பட்டு வளர்ச்சித்துறை, தேனியில் பணிபுரிஞ்சிட்ருக்கேன். நான் வந்து தேனி மாவட்டத்தில் வந்து பட்டு தொழில் வந்து மிக அபரிதமான வளர்ச்சி கண்டுக்கிட்டு இருக்குது. இந்த மற்ற விவசாய வருமானத்தை காட்டிலும் பட்டு வளர்ப்பு தொழிலில் வந்து விவசாயிகள் ரொம்ப ஆர்வம் காட்டி வர்றாங்க. அவங்களுக்கு தேவையான மூலதன முதலீடு வந்து இந்த பட்டுப்புழு வளர்ப்பு மனை அமைக்கிறதுக்கு அதிக முதலீடு வர்றதுனால சில விவசாயிகள் ஆர்வம் இருந்தாலும் கூட தயக்கம் காட்டி வர்றதுனால இந்த மாவட்டத்தில் வந்து ஒரு சிறப்பு திட்டம் தமிழ்நாட்டிலேயே ஒரு பொருள் ஒரு மாவட்டங்கிற ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தி 2020 மூலம் அறிமுகப்படுத்தி ஒரு 270 விவசாயிகளுக்கு அதுக்குடைய பயன்பெறும் வகையில் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. இப்போ நான் பார்க்கக்கூடிய ஃபீல்டு கூட அந்த திட்டத்திலிருந்து கொடுக்கப்பட்ட நலத்திட்டங்கள் மூலம்தான் இந்த விவசாயி வந்து பயன்பெற்று வருகிறார். இவங்களுக்கு என்ன நலத்திட்டம் கொடுக்குறோம்னா, ஒரு ஏக்கர் மல்பெரி நடவு செஞ்சால் 25,000 ரூபா இந்த திட்டத்தில் கொடுக்குறோம். புழு வளர்ப்பு மனை அமைச்சா ஒரு 4 லட்ச ரூபா இந்திரா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் மாவட்ட நிர்வாகம் மூலம் ரெக்கமெண்ட் பண்ணி ஒரு 4 லட்ச ரூபா மானியம் கொடுத்துட்ருக்கோம். அதுக்கடுத்து விவசாயிகள் கருவிகளாக வந்து அடிவெட்டு செய்கிறது, களை எடுக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் சேர்ந்து ஒரு இயந்திரங்கள் பட்டு வளர்ச்சித்துறை மூலம் கொடுத்து அந்த மாதிரி சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். இவங்க உற்பத்தி செய்யக்கூடிய பட்டுக்கூடுகள் வந்து விற்பனை செய்வதற்கு வந்து தேனியிலேயே அரசு பட்டுக்கூடு அங்காடி நிறுவி அங்கேயே நாங்கள் வந்து இவங்களுக்கு உரிய விலை நிர்ணய நடுவராக பட்டு வளர்ச்சித்துறையில் வாங்குபவருக்கும் விற்பவருக்கும் நடுவராக இருந்து உரிய பணம் கிடைக்கிறதுக்கு அசூரன்ஸ் மூலம் பண்ணி நாங்களே அரசாங்கத்து மூலமே அவருடைய வங்கி கணக்கில் விற்பனைக்குரிய தொகையை அவருடைய வங்கி கணக்கில் வழங்கி கொடுத்துட்ருக்கோம். இதில் என்ன சிறப்பு அம்சம்னா, மற்ற துறையெல்லாம் வந்து உற்பத்தி செய்வாங்க, விற்பனை செய்வதற்கு இப்போ ஒரு ஏஜெண்ட் மூலமாக வெளில போய் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் பட்டு வளர்ச்சித்துறையில் மட்டும் விதையும் விற்பனையும் அவங்க அரசாங்கம் நேரடி கட்டுப்பாட்டில் செய்கிறதுக்கான இது ஸ்டோரேஜ் பண்ணி வைக்க முடியாத ஒரு பொருள். 10 நாளைக்குள்ளே அவங்க பட்டு நூல் பண்ணலைன்னா அந்த பூச்சி பட்டுக்கூட்டிலேருந்து வெளியே வந்துடுறாங்கன்னா அந்த தொடர் பட்டு நூல் வந்து ரீலிங் பயன்படுத்த முடியாத காரணத்தினால இது வந்து அரசாங்கமே முழுமையாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் முன்னா ஒரு காலத்தில் என்ன பண்ணாங்கன்னா, பட்டு முட்டையை வளர்த்து அவங்களே விவசாயிகளுக்கு கொடுத்து வளர்த்துக்கிட்டு இருந்தோம் டிபார்ட்மெண்ட் மூலம். இப்போ அதை வந்து அப்படி பண்ணும்போது அந்த ஈரப்பதமும் வெப்பநிலையும் வந்து விவசாயிகள் தனியாக புழு வளர்ப்பு மனையில் அவங்களால பராமரிக்க முடியாத காரணத்தினால தமிழ்நாடு பூராமே தனி இளம்புழு வளர்ப்பு மையங்கிறத அங்கீகாரம் கொடுத்து அவங்க மூலம் 7 நாள் முட்டையை பொறிக்க வச்சு அதுக்கு தகுந்த சீதோஷ நிலை பராமரிக்கப்பட்டு 7 நாள் கழித்து விவசாயிகளுடைய நேரடியாக பட்டுப்புழு வளர்ப்பு மனைக்கே கொண்டு வந்து டெலிவரி பண்ணிடுறாங்க. விவசாயிகள் வந்து 21 நாள் தான் புழு வளர்ப்புக்கு ஒரு 15 நாள், பட்டு கூட்டு பருவம் ஒரு 5 நாள், மொத்தம் 21 நாளில் வந்து அவங்களுக்கு மார்க்கெட்டில் விற்றுட்டு அவங்களுக்கு பணமாக்கிறாங்க. மற்ற கிராப்புகள் காட்டிலும் விவசாயிகளுடைய கேட்கும்போது வருடம் கருத்தில் இயற்கை இடர்பாடு, இப்போ வாழை போட்டிருக்காங்கன்னா சூறாவளி காற்றுல நிறையா பாதிக்குது. கரும்பு போட்டாங்கன்னா ஒரு வருஷம் கழிச்சு தான் வருமானம் வருது. ஆனால் எங்கள் இதில் பட்டு வளர்ப்பை பொறுத்தளவில் ஒரு கிராப்பில் ப்ராப்ளம் வந்தால் கூட அடுத்த கிராப்பை அவங்க எடுத்துக்கூடிய வாய்ப்பு அந்த பிளான்ட் வந்து 15-20 வருஷம் வரைக்கும் அதே தோட்டத்தை பராமரிக்கிறதுனால அந்த இடர்பாடுகள் வந்து விவசாய தரப்பில் இல்லாமல் இருக்குது. அதனால் விவசாயிகள் வந்து இந்த தொழிலில் ரொம்ப ஈடுபடுறதுக்கு வர்றாங்க. இன்றைய பொறுத்தளவில் நல்ல விலையும் கிடைக்கிது. விவசாய உபத்தொழிலில் மற்ற எந்த கிராப் வந்தாலும் வருஷ வருஷ வருமானம் காட்டிலும் இது மாதம் மாதம் அந்த விவசாய வருமானத்தில் வந்து அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக தெரியுதுதான் விவசாயிகளுக்கெல்லாம் வேணுங்கிற உதவிகளை செய்கிறோம். தொழில்நுட்ப ஆலோசனை மையங்கள் இப்போ தேனி மாவட்டத்தை பொறுத்தளவில் 3 தொழில்நுட்ப ஆலோசனைகள் உத்தமபாளையம், தேனி, ஆண்டிப்பட்டி 3 இடத்துல தொழில்நுட்ப சேவை மையம் வச்சுருக்கோம். அங்கங்கே எங்கள் சார் சரக அலுவலர் இருக்காங்க. விவசாயிகளுக்கு தேவையான தொழில்நுட்ப அறிவுரைகளை அவங்களுக்கு அப்பப்போ வழங்கி அதன் மூலம் வந்து சிறந்த பட்டுக்கூடு வளர்க்குறதுக்கு, தரமான இலை உற்பத்தி செய்வதற்கும் தகுந்த அப்பப்போ ஏற்படக்கூடிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வர்றதுக்கு உகந்தது மாதிரி நாங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அதனால் இந்த மாவட்டம் தேனி மாவட்டத்தை பொறுத்தளவில் இன்றைக்கி 1000 விவசாயிகள் வரைக்கும் இங்கே அந்த தொழிலில் ஈடுபட்டு வர்றாங்க. இப்போ இதன் மூலம் வந்து இப்போ இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வந்து இதில் வந்து நிறையா இடத்துல வந்து பார்த்ததன் அடிப்படையில் ஒரு கிராமப்புற மக்கள் நகரத்துக்கு வேலை போகிறத வந்து தடுக்கும் வகையில் ரூர்பன் திட்டத்தின் மூலம் ஒரு 2,65,00,000 கோட்டூர் என்ற கிராமத்தில் வந்து தானியங்கி பட்டு நூற்பு நிலையம் வந்து ஆரம்பித்து இப்போ கட்டுமான பணி நடந்துகிட்டு இருக்குது. அது எதுக்கு ஆரம்பித்தாங்கன்னா, இங்கே விவசாயிகளை அதிகப்படுத்தி உற்பத்தி ஆகிற பட்டுக்கூடுகளை இங்கேயே அந்த நூற்பு மையத்தில் வாங்கி அவங்களுக்கு விற்பனைக்கு பிரச்சனை வரக்கூடாதுங்கிறதுக்காக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுடைய சீரிய முயற்சியால் அந்த மரம் வந்து இன்னும் ஒரு மே மாதத்துக்குள்ளே அந்த இயங்க ஆரம்பிச்சிடும் அந்த சென்ட்ரு. அப்படி வந்தால் இன்னும் எவ்வளோ பேர் அதுக்கு ஒரு மாதம் மட்டுமே 30,000 கிலோ வரைக்கும் பட்டுக்கூடு இந்த மாவட்டத்துக்கு தேவைப்படும். அதனால் இன்னும் நிறையா பேர் விவசாய தொழிலில் ஈடுபட்டதுனால விற்பனைக்கு அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. இந்த தேனி மாவட்டத்தை பொறுத்தளவில் உற்பத்தி அதிகப்படுத்தினாலும் கூட விற்பனை ஆகாதுங்கிற நம்பிக்கை விவசாயிகள்கிட்ட நாங்கள் அடிக்கடி ஒரு ஊக்கப்படுத்தி விவசாயிகளுக்கு கூட்டம் நடத்தி அது மூலம் தெரியப்படுத்திட்டு வர்றோம். அதனால் இந்த சீதோஷ நிலை தேனி மாவட்டத்தில் பட்டு விவசாயிகளுக்கு ஏற்ற சீதோஷ நிலை மீண்டும் பல விவசாயிகளை இந்த தொழிலில் ஈடுபடுவதற்கான அனைத்து முயற்சிகளும் ஏற்பாடு செய்து வருகிறோம். தேனி மாவட்டத்தில் இந்த சிறப்பு திட்டத்தில் தான் கொஞ்சம் அதிகப்படியான மானியம் கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதே மாதிரி பக்கத்தில் தேனி உதவி இயக்குநர் கட்டுப்பாட்டிலேயே மதுரை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டத்திலாம் என்னுடைய கட்டுப்பாட்டில் தான் அங்கே இயங்கிட்டு இருக்கு. அங்கே எப்படின்னா ஒரு விவசாயிக்கு அதிகபட்சமாக மாநில திட்ட நிதியாக 1,20,000 ரூபா, ஒரு 1000 சதுரடி கொண்ட புழு வளர்ப்பு மனை அமைச்சாங்கன்னா 1,20,000 ரூபா கொடுக்குறோம். அதே மாதிரி நடவு மானியங்கிறது ஒரு ஏக்கருக்கு 10,500 ரூபா கொடுக்குறோம். ஒரு அதிகபட்சம் 5 ஏக்கர் வரைக்கும் அவங்களுக்கு மானியம் கொடுத்துட்ருக்கோம். அது மாதிரி புழு வளர்ப்பு தளவாடங்கிறது எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரியே கொடுத்துட்ருக்கோம். அப்போ இதையும் மற்ற இதுக்கு கூடுதலாக வருஷ வருஷம் அதிகப்படுத்துறதுக்காக விவசாயிகளுடைய கோரிக்கை வைக்கிறாங்க. இது அரசுக்கு முன்மொழிவுகள் நாங்கள் அனுப்பி இது வருஷத்துக்கு, ஏன்னா அவங்க செட்டு கட்டுறதுக்கு 4 லட்ச ரூபா தேவைப்படுற பட்சத்தில் 30% மானியம் தான் அரசாங்கத்தில் கொடுத்துட்ருக்கோம். இதை கூடுதலாக கொடுக்கறதுக்கான நடவடிக்கையும் இயக்குனர் மூலம் நாங்கள் பரிந்துரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். மற்ற துறைக்கும் பட்டு வளர்ச்சித்துறைக்கும் ஒரு வித்தியாசம் என்னென்னா, இது உயிருள்ள ஒரு பொருளை வந்து அவங்க வளர்த்து அது மூலம் சம்பாதிக்கிறதுனால அடிக்கடி தொழில்நுட்ப ஆலோசனைகள் வந்து நாங்கள் ஒவ்வொரு சீதோஷ நிலைக்கு தகுந்தவாறு அவங்கள மாற்றி அமைக்கக்கூடிய சூழ்நிலையினால எங்களுடைய சரக இளநிலை ஆய்வாளர்கள்லாம் அவ்வப்போது வந்து பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதன் மூலம் வந்து விவசாயிகளுக்கு தொழில்நுட்பங்கள் கிடச்சிக்கிட்டு இருக்குது. இந்த நிறையா இந்த வந்து பட்டுப்புழு வளர்ப்பு விவசாயிகள் அதிகமாக ஆர்வம் இருந்தாலும் கூட புழு வளர்ப்பு மனை கட்டுவதற்கு 4 லட்ச ரூபா வரைக்கும் மூலதனம் தேவைப்படுறதுனால சில விவசாயிகள் ஆர்வம் காட்டுறதுக்கு தயங்குறாங்க. இதுக்காக இந்த பாரத பிரதமரின் ஒரு பொருள் ஒரு மாவட்ட திட்டங்கிறது இந்த 270 விவசாயிகளை தேர்வு பண்ணி நடத்திட்டு இருக்கு. அதில் வந்து மாவட்ட நிர்வாகமும் இதில் முன்னிலைப்படுத்தி ஒரு 4 லட்ச ரூபா மதிப்புள்ள தேசிய இந்திரா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்ட நிதியிலிருந்து அவங்க 4 லட்ச ரூபா கிடைக்கிறது மாதிரி ஏற்பாடு பண்ணி இந்த தேனி மாவட்டத்துக்கு கொடுத்துருக்கோம். இதையே இன்னும் மாநில திட்டத்திலிருந்து கொடுக்கறதுக்கு 1,20,000 தான் கொடுத்துட்ருக்கோம். இதை விரிவுபடுத்தி கொடுக்கறதுக்கான ஆலோசனைகளை வந்து நாங்கள் அரசிடம் வந்து அறிக்கையில் சமர்ப்பித்து கூடுதலாக வழங்குறதுக்கான நடவடிக்கை எடுத்துகிட்டு வர்றோம். இப்போ நாம் இருக்கிற ஒரு இடம் வந்து தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுக்கா சின்னமனூர் ஒன்றியத்தில் உள்ள ஐயம்பட்டி கிராமம். இந்த ஊரில் வந்து ஒரு நல்ல ஒரு 100 விவசாயிகளுக்கு மேலே நான் இந்த ஊரில் வந்து பார்க்கும்போது பார்த்தா காலையிலேருந்து மாலை வரைக்கும் விவசாய பணியிலேயே இருக்காங்க எந்நேரமும். அதில் வந்து நாங்கள் மொத மொத இங்கே ஒரு கூட்டம் போட்டு இந்த பட்டு வளர்ப்பு பற்றி பேசும்போது அவங்க ஐயா இந்த தோட்டத்தில் இருக்கிற ஒரு திரு தவமணி அவர்கள் வந்து நாங்கள் பட்டு வளர்ப்பு செய்கிறோங்கிறது முன்னுக்கு வந்தார். அப்போ அவருக்கு எல்லா ஆலோசனையும் வழங்கி பட்டுப்புழு வளர்க்குறதுக்கு ஏற்பாடு பண்ணோம். அப்போ அவரை வந்து இந்த சிறப்பு திட்டத்தில் வந்து இவருக்கு வந்து 4 லட்ச ரூபா மானியம் கிடைக்கிறதுக்கு தேர்வு பண்ணி அதன் மூலம் அவருக்கு கொடுத்துருக்கோம். அது மாதிரி நடவுக்கும் அவருக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். இதே இவரை பார்த்துட்டு இந்த ஊரில் ஒரு மூணு பேர் வந்து அதிகப்படுத்தி பண்ணியிருக்காங்க. இவரும் நம்ம சொன்னதை மட்டும் அல்லாமல் இவருக்கு ரொம்ப வேண்டியவங்கள்ட்ட போய் பக்கத்தில் ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ள விவசாயிகள்கிட்ட போய் ஆலோசனை கேட்டார். அவர் ஒரு 10 வருஷம் 15 வருஷமாக விவசாயம் பட்டுப்புழு வளர்ப்பில் ஈடுபட்டிருக்கவங்ககிட்ட கேட்டதில் அவங்கள வந்து இது நல்ல தொழில், இதை செய்யலாம்னு சொன்னதில்ல அவர் முழு நம்பிக்கையாக செஞ்சார். அவர் இது வரைக்கும் 6 to 7 graph வரைக்கும் வளர்த்துருக்காரு. கடந்த கிராப்பில் ஒரு 1,02,000 ரூபா அவருக்கு வந்து வருமானம் கிடச்சிருக்கு. தொடர்ச்சியாக அவர் 1 லட்சத்துக்கும் கீழே இவர் வரைக்கும் வருமானம் இல்லை. இனிமேல் வந்து இந்த 1 ஏக்கர் அடிஷனலாக இவர் போட்டதுனால ஒரு 1.5 லட்சத்துக்கு குறையாமல் இவர் வருமானம் எடுக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்காரு. அதுக்கு பட்டு வளர்ச்சித்துறை மூலம் தக்க ஆலோசனை வழங்கி வருகிறோம். இந்த வருஷத்தினுடைய பட்டு வளர்ச்சித்தினுடைய திட்டங்களில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது மரம் மல்பெரி திட்டங்கிறது 2021-22 முதல் வந்து தமிழ்நாடு எங்கும் அறிமுகப்படுத்தியிருக்கோம். அதனுடைய நோக்கம் என்னென்னா, இந்த மாதிரி வறட்சியை தாங்கி வளரக்கூடிய ஒரு மரம் 2 வருஷம் அதை வந்து முறையாக பயன்படுத்திட்டோம்னா அப்புறம் வந்து அது வந்து தண்ணி இல்லாட்டாலும் கூட அது இருக்கிற மழை பெய்கிற தண்ணியை வச்சே பயன்படுத்தி அதை வந்து பட்டுப்புழு வளர்ப்புக்கு உகந்ததாக இந்த இலையை பயன்படுத்திக்கலாம். இன்னொன்று 10க்கு 10 இடைவெளியில் இந்த செடி நடுறதுனால இலை உற்பத்தி ஆகிற அனைத்து இலையிலையுமே எதுவும் வேஸ்டேஜ் இருக்காது. இன்னொன்று ஒரு அந்த கிளைகளை வந்து ஒரு செடியில் வந்து 50 கிளை வரைக்கும் பயன்படுத்தி வளர்த்தோம்னா ஒரு மரம் ஒரு முட்டை என்ற அளவில் வந்து பயன்படுத்திக்கலாம். நம்ம ஒரு ஏக்கருக்கு வந்து புஷ் டைப்பில் பண்ணுறது 5500 செடி நடவு செய்கிறோம். இது ஒரு ஏக்கருக்கு வந்து 330 செடி நட்டால் போதும். இந்த 330 செடியில் நம்மளுக்கு போதுமான இலை வந்து தரமான இலையாகவும் கிடைக்கும், வேஸ்டேஜ் இல்லாத இதுவும் கிடைக்கும். அதனால் இந்த வரங்காலங்களில் தண்ணி பற்றாக்குறையை சமாளிக்கிறதுக்காக இத்திட்டம் இந்த வருஷத்தில் அமல்படுத்தி இது மாதிரி தேனி மாவட்டத்தில் ஒரு 25 ஏக்கர் விவசாயிகளுக்கு மரம் மல்பெரி கொடுத்துருக்கோம். அதெல்லாம் நல்லபடியாக பண்ணுறதுக்காக தண்ணியே இல்லாத விவசாயிகளுக்கு தான் முன்னுரிமை கொடுத்து பண்ணியிருக்கோம். இதனால் இந்த பட்டு வளர்ப்பில் வந்து மரமல்பரி இன்னும் பிற்காலத்தில் ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன். இதனுடைய மரத்தில் வரக்கூடிய பழங்கள் வந்து மருத்துவ குணம் வாய்ந்ததாக சொல்கிறாங்க. அது இன்னும் ஆராய்ச்சியில் இன்னும் வந்து முழுமையான எந்த இதுவும் தெரியவில்லை. இருந்தாலும் இது சாப்பிட்டவங்க வந்து இதில் வந்து சுகருக்கெல்லாம் ரொம்ப நல்லதாக இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. அது பிற்காலத்தில் தான் இதனுடைய ஆராய்ச்சி பின்னால் தான் அதனுடைய முடிவு தெரியும்.